வணக்கம், Raido Astrology Centre. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு குலதெய்வ கோபம் அல்லது சாபம். இது பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. ஒருவேளை குடும்பத்தில் கஷ்டம் இருந்தால் குலதெய்வ கோபம்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குற இடத்துல சொல்லியிருப்பாங்க. சில ஜாதக அமைப்புகளை வச்சு, சுக்கிரனோட அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. இல்லை சனிக்கு ஆறில் இருக்கிற கிரகங்களை வச்சு உங்களுக்கு குலதெய்வ தோஷம் சாபம் இருக்குது, குலதெய்வம் கோபமாக இருக்குது, அதுக்கு வழிபாடு சரியாக நடத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நம்ம தான் வருஷா வருஷம் போய் செய்கிறோம், முறைப்படி செய்கிறோம், அந்த வழிமுறைப்படி அசைவ படையல்னா அசைவ படையல், சைன சைவ படையல்னா சைவ படையல் போட்டு சரியாக தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அப்புறம் எப்படி குலதெய்வ கோபம் வரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இருபத்தோரு பந்தி சாமிகளை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது நிறையா வீடியோலலாம் வருது, பார்த்துக்கோங்க. மொ முக்கியமாக மூணு பந்தி மூணு பந்தி சொல்லுவாங்க. குருநாதர் பந்தி, அதாவது சிவனார் பந்தி, அப்புறம் ஐயனார் பந்தி, அப்புறம் கருப்பசாமி பந்தி. இப்படி மூணு பந்தி இருக்கும். அதில் ஒரு முதன்மை தெய்வம் இருக்கும். ஒவ்வொரு பந்திக்கும் ஒரு தலைமை தெய்வம் இருக்கும், முதன்மை தெய்வம் ஒன்று இருக்கும். அவங்களுக்கு கீழே இருபத்தோரு பந்தி சாமி அப்படின்னு கணக்கு சொல்லுவாங்க. இதில் ஒவ்வொரு அந்த இருபத்தோரு பந்தி சாமியில் ஏதாவது உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் ஒவ்வொரு சாமிக்கும் ரெண்டு துணை தெய்வங்கள் இருக்கும். அதே மாதிரி முதன்மை சாமிக்கு துணை தெய்வம் இருக்கும். இதுங்க இவங்கெல்லாம் என்னன்னா, அவங்க பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, முதன்மை சாமிக்கு துணைக்கு அவங்களோட தேவை செய்கிறதுக்கு, அவங்களுக்கு தேவையானதை செய்கிறதுக்கு துணை தெய்வங்கள் இருக்கும்பாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னா, இப்போ நீங்கள் அங்காள பரமேஸ்வரியை கும்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல என்ன ஆகும், சப்போஸ் உங்களோட வம்சத்தில் ஏதோ ஒரு தப்பு நடந்தோ இல்லை ஏதோ மனுஷங்க சாபம் வாங்கி குலதெய்வத்தை கட்டுப்படுத்திட்டாங்க உங்களுக்கு உதவ முடியாத சமயத்தில் அப்படின்னா, குலதெய்வம் நம்ம மக்கள் நம்ம குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு துணை தெய்வத்துக்கு சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு உதவுவாங்க. இதை வந்து அந்த காலத்துல எல்லாம் குறி கேட்குறது, உடுக்கடிக்கிறது அந்த மாதிரி வச்சு புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த துணை தெய்வத்தையும் குலதெய்வமாக வச்சு கும்பிடுவாங்க. இதனால ஒரு வீட்டில் வந்து ரெண்டு குலதெய்வம் இருக்கவும் உண்டு. என்ன அதை நம்ம நினச்சிக்குவோன்னா, அப்பா வழி குலதெய்வம், அம்மா வழி வந்த குலதெய்வம், அம்மா வழி குலதெய்வத்தை நம்ம கும்பிட தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்குவோம். அது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. உங்களோட குலதெய்வ கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தெய்வத்தோட அந்த பந்தி சாமிகளில் அந்த துணை தெய்வம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க இருப்பாங்க. இந்த இருபத்தோரு சாமியில் ஒரு தெய்வம் உங்களுக்கு துணை தெய்வமாக கண்டிப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் குலதெய்வமாக கும்பிடணும்.
அங்காளம்மன், பேச்சியம்மன், ஐயனார், ராக்காயி அந்த மாதிரி தொடர்புகள் இருக்கும். நீங்கள் அதை விடாமல் கும்பிட்டாதான் உங்கள் குழந்தைகளோட ஜாதகத்தில் இந்த குறை இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் பிரசன்னம் பார்க்குறப்போ ஓரளவுக்கு கரெக்டாக தெரியும். ஆனால் அதை நீங்கள் உங்கள் கோயிலில் பார்க்கணும். உங்கள் கோயிலை சுற்றி ஒரு காத தூரம்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளார அந்த துணை தெய்வத்தோட கோயிலும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஆழ்ந்த பக்தியோட ஒருமிக்கப்பட்ட மனசோட நீங்கள் தேடுனீங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். முயற்சி செஞ்சு இதை சரி பண்ண பார்த்தீங்கன்னா உங்களோட சந்ததிகள் நல்லா இருப்பாங்க.